ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க. அதனால் முருகருக்கு பாசிப்பருப்பு பாயாசம் செய்யலான்ட்டு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுதான் இது. உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். வச்சுட்டு பூவெலாம் போட்டுடலாம் சாமிக்கு அப்படின்ட்டு பூவெலாம் போட்டுட்டு இருக்கேன். சாமிக்கு வெத்தலை தீபம் வேறு போடணும் இல்லையா, அதுவும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். முருகருக்கு செவ்வாய் ஓரை பூஜை. செவ்வரளி பூ ஒன்று ஒன்றா வச்சுட்டு ஒரு வெத்தலை, அப்புறம் முருகருக்கு செவ்வரளி பூ சிலைக்கு போட்டுட்டு வேலு மட்டும் நிற்கலைங்க, வந்துக்கிட்டே இருந்துச்சா, அதை நிற்க வைக்க முடியல என்னால். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு இது பண்ணி நிற்க வச்சுட்டேன் வேலை நான். சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபோட்டோக்கெலாம் சாமி கொஞ்சம் கொஞ்சம் பூ அறுத்து போட்டுட்டு நான் பூ எல்லாம் சாமிக்கு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுங்க. வராகி அம்மனுக்கும் நரசிம்மருக்கும் செவ்வரளி வச்சேன். மற்ற சாமிக்கு எல்லாமே காக்கட்டான் பூ தான் கட்டி வச்சுட்டு இருந்தேன். அதை கட் பண்ணி போட்டேன். முருகர் ஃபோட்டோவுக்கு மட்டும்தான் நான் செவ்வரளி போடுவேன். அதனால் முருகர் ஃபோட்டோ கொஞ்சம் சோபா மேலே ஏறி தான் என்னால் போட முடியும். ஏன்னா எனக்கு ஹைட்டு எட்டலைங்க. அதனால் அதை போட்டுகிட்டு இருந்தேன். சரி உடனே நம்ம போயிட்டு பூவெலாம் போட்டுட்டு வெல்லம் பாவு எடுத்தேங்க. பாசிப்பருப்பு பாயசத்துக்கு வெல்லம் போடணுங்களா, அதனால் வெல்லம் பாவு கொஞ்சம் கொதிக்க விட்டு அதை பார்த்தேன். கொஞ்சம் கரைஞ்சி நல்லா வந்துடுச்சு. அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் தேங்காய் கொஞ்சம் அரைச்சிக்கணும். என்னால் சீவ முடியலன்ட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் அப்படின்னால பொடிசாக கட் பண்ணி அதை மிக்சி ஜாரில் போட்டேன். பருப்பு வெந்துடுச்சு. அதை பருப்பு நல்லா மசிச்சு விட்டுட்டு அது கூட வந்து வெல்லம் பாவு வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேங்க நான். ஏன்னா தித்திப்பு கம்மியாக தான், எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக தித்திப்பு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் தித்திப்பு கம்மியாக மட்டும் போட்டு கொஞ்சமாக ஃபில்ட்ரு பண்ணி விட்டுட்டேன். அதில் அதை மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாசிப்பருப்பு பாயாசம். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதை தூவிக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் வாயில் கடிக்கிற ஃபேஸில் கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்குன்றதுனால கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா தேங்காய் அதிகமாக போட்டால் குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்றாங்க. அதனால் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன் அதில். அதுக்கப்புறம் நெய் ஊற்றி தாளிப்பு, முந்திரி பருப்பு போட்டு தாளிப்பு எடுத்துக்கிட்டேங்க. தாளிச்சிடலாம் அப்படின்றதுங்க. என் பொண்ணு வீடியோ எடுத்திருந்தாங்க. முந்திரி பருப்பு முழுசாக நல்லா இருந்ததுனால அதை கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கிட்டேன் நான். எனக்கு வந்து திராட்சை இல்லை, அதனால் காஞ்ச திராட்சை தான் இருந்துச்சா, அதனால் காஞ்ச திராட்சை எடுத்துக்கிட்டேன், கருப்பு திராட்சை.
முந்திரி பொன் வரவெலாம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நான் தீ அதிகமாகவே வச்சுட்டேன், சீக்கிரமாக வரப்படட்டும் அப்படின்றதுனால தீ அதிகமாக வச்சுட்டேன் நான். நீங்கள் வேணால் வீட்டில் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், சிம்பிளாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஏன்னா சிம்பிளாக தான் நான் செய்கிறேன். ஆனால் நீங்கள் சிம்பிளாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மிக்ஸ் பண்ணி தாளி போட்டுட்டு ஒரு கலக்கி விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் சாமிக்கு படைக்கணுன்ட்டு ஒரு பவுலில் மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன் நான். ஏன்னா நானும் வீடியோ எடுக்கிறதுனால அப்படி கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆவி பறக்குதுங்க, சூடாக இருந்துச்சு பாயாசம். எடுத்து பூஜை ரூமில் வச்சுட்டேங்க. கொஞ்சமாக பூஜை ரூமில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சரி ரோஸும் இருந்துச்சு, அந்த ரோஸும் கொஞ்சம் கொஞ்சம் செவ்வரளி பக்கத்தில் வச்சு நெய் ஊற்றி விளக்கும் வச்சுட்டேங்க நான். அதுக்கப்புறம் ஊதுவத்தி காமிச்சிட்டு சாமிக்கு சாம்பிராணி போடலான்ட்டு கொட்டாங்குச்சி எடுக்க சொன்னேன் எங்கள் வீட்டுக்காரரை. அவர் எடுத்து பற்ற வச்சுட்டு இருந்தார். ஊதுவத்தி எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் நான் பூஜை ரூம் காமிப்பேன் ஊதுவத்தியை. என்னோட பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொட்டாங்குச்சி எரிய வச்சுட்டாரு, அதை பிடிச்சிட்டு இருந்தேன் நான். சரி கொஞ்சம் எரியட்டும் அப்படின்ட்டு சாம்பிராணி போடுறதுக்கு நான் கொட்டாங்குச்சி தாங்க யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்மளுக்கு அடுப்பு நெருப்புலாம் இங்கே கிடைக்காதுன்றதுனால நான் கொட்டாங்குச்சியை சேஃப்டி பண்ணி வச்சுட்டு அதை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் போடுவேன் சாம்பிராணி வீட்டுக்கு. வீடு ஃபுல்லாக தூபம் காமிச்சிட்டு எல்லா இடத்துக்குமே காமிப்பேன் நான் தூபம். ஒரு இடம் விடாத எல்லா இடத்துக்குமே காமிப்பேன். வீடு எடுக்கிறதுனா எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுத்துகிட்டு இருந்தாரா. அருணியோட ஃப்ரெண்டெல்லாம் வந்திருந்தாங்க சாமி கும்பிட்றப்ப. அவங்க தான் சோபா மேலே உட்காந்துட்டு இருந்தாங்க. வீடு அழகாக இருக்கு ஆண்டி அப்படின்னு சொன்னாங்க. நான் அதனால் சிரிச்சிருப்பேன்.
பூஜை ரூம்லேயும் லாஸ்ட்டாக காமிச்சிட்டு இதுவும் லாஸ்ட்டாக தான் நான் தீபாராதனையே காமிப்பேன், கற்பூரம் ஏற்றுவேன். கற்பூர தீபமும் ஏன் ஃபஸ்ட்டு வெளியிலேருந்து தான் ஏற்றி எடுத்துகிட்டு வருவேன். எனக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க எங்கள் வீட்டில், வெளியில இருந்து தான் கற்பூர தீபம் காமிக்கணும் அப்படின்றதுனால நான் எப்பயுமே விளக்கு ஏற்றுறதும் சரி வெளியிலேருந்து தான் ஏற்றிட்டு வருவேன். கற்பூரமும் வெளியிலேருந்து தான் ஏற்றிட்டு வருவேன். உள்ள நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தேங்க. அங்கே தான் பூ வாங்கிட்டு வந்தேன் ஞாயிற்றுக்கிழமை. திண்டிவனத்தை வந்து தான் பூ வாங்க, ஏன்னா அங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் பூவெலாம். அதனால் அங்கேயே வந்து 6 முழத்துக்கு பூ வாங்கிட்டு வந்துட்டேன். கதம்ப பூ நல்லா இருந்துச்சுங்க. அதுதான் நான் தலையில் வச்சுட்டு இருக்கேன். ஹரிணியோட ஃப்ரெண்டுங்க அவங்களாம் உட்காந்துட்டு இருக்கிறவங்க. லாஸ்ட்டாக தீபாராதனை பூஜை ரூம் காமிச்சிட்டு முடிச்சிட்டேங்க. என்னுடைய பூஜை ரூமும் என்னுடைய பூஜையும் நான் எப்படி பண்ணுறேன்னு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? என்னோடய பூஜை பிடிச்சிருந்தா. அடுத்தது எங்கள் வீட்டுக்கார் வந்து வெத்தலை தீபம் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்றதுனால ஃபோட்டோ எடுத்தாருங்க லாஸ்ட்டாக. ஓகே, எல்லா புகழும் முருகனுக்கு.